வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம மீன் வந்துட்டு ஏலத்தில் விற்பாங்க. எங்கே அப்படின்னா, நம்ம முட்டம் பக்கத்தில் கடியப்பட்டினம்னு சொல்கிற அந்த துறைமுகத்தில் மீன் பிடிக்கிற இடத்துல வந்துட்டு மீன்கள் எல்லாமே ஏலத்தில் கிடைக்கும். அதுவும் கிட்டத்தட்ட மதியானம் ஒரு 1:30 மணி போல தான் ஏலம் போடுவாங்களாம். ஸோ நம்ம இன்றைக்கி அங்கே போயிட்டு எப்படியெல்லாம் ஏலம் போடுறாங்க, அது இல்லாமல் என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லி போய் ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபுல்லாக என் வீடியோ பாருங்கள். அப்படி நம்ம ஸ்ட்ரைட்டாக எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கடியப்பட்டினம்னு சொல்கிற அந்த மீன் பிடிக்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே மீன்கள் நிறைய ஏலத்தில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்க்குறது தான் முட்டம் பீச். ஸோ இந்த முட்டம் பீச் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்ச பீச் தான். ரொம்ப அழகாக இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் சேஃப்டி கம்மியாக இருக்கும். இந்த இடத்துல எக்கச்சக்கமான படங்கள் ஷூட் பண்ணியிருப்பாங்க. விஜய், அஜித், அப்புறம் பார்த்திபன், முரளின்னு சொல்லி நிறைய பேரோட படங்கள் இங்கே எடுத்திருப்பாங்க. அது இல்லாமல் பாரதி ராஜாவோட கடலோர கவிதைகள் அந்த படமுமே இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. இந்த முட்டம் பீச்சை பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த படத்தை பார்க்குறப்பவே நிறைய இடம் உங்களுக்கு ஃபீல் ஆகும். இதுதான் அந்த முட்டம் பீச்சோட என்ட்ரன்ஸ் ஏரியா. இதை தாண்டி நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தூரம் நம்ம ஒரு கிட்டத்தட்ட 1-2 கிலோமீட்டர்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா அந்த கடியப்பட்டினம்னு சொல்கிற அந்த பீச் வரும். அது கடியப்பட்டினம் அது ஒரு பெரிய பீச்சாக இருக்காது. பட் ஆனால் அங்கே வந்து மீன்கள் நிறைய ஏலம் போடுவாங்க. அந்த இடம் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். அந்த டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே அந்த ரோட்டோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சென்ட் ஆண்டனிஸ் சர்ச் இருக்குது. இது கடியப்பட்டினத்துலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு அந்தோனியார் கோயில். இது இது பல படத்துலேயுமே இந்த கோயில் வந்திருக்கு, ஒரு மலையாள படத்தில். இந்த கோயில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப பெருசாகவும் இருக்கும். இந்த ரோடு ஆக்சுவலாக ஸ்ட்ரைட்டாக நம்ம போனோம் அப்படின்னா colachel வந்துடும். அது இல்லாமல் இந்த இடம் வந்துட்டு ஆக்சுவலாக ரொம்ப ஃபுல்லாகவே வீடுகளாக இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடற்கரைகளாக இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள், கோயில் அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோம் அப்படின்னா அந்த ஃபிஷ் ஏலம் போகிற இடம் வந்துடும்.
பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், காலையில் எல்லா இடத்துலையுமே மீன்கள் ஏலத்தில் கொடுப்பாங்க. அது இல்லாமல் மீனை வந்து நிறைய பல்காக வாங்குறதுக்கு மார்னிங் டைம் ரொம்ப நல்லதுன்னு தெரியும். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு மத்தியானம் 1:30 மணிக்கு தான் கிடைக்கும்னு சொல்லி தான் நான் ஃபஸ்ட் டைமாக கேட்குறேன். அது ஏன்னா இவங்க காலையில் தான் மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்கே போவாங்களாம். போயிட்டு அங்கே கிடைக்கிற மீனை கொண்டு வந்துட்டு மத்தியானம் அங்கே கடியப்பட்டினம்னு சொல்கிற அந்த இடத்துல உள்ளே வந்துட்டு 1:30 மணி போல் ஏலம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அது 1 மணி நேரம் 2 மணி நேரம் அது மீன்கள் இருக்கிற அந்த குவான்டிட்டியை பொறுத்து அதோட நம்ம டைமிங் மாறும்னு சொன்னாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஏலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ போய் பார்க்கலாம் என்னெல்லாம் மீன்கள் இருக்குன்னு.
800 ரூபாய், 600 ரூபாய்கள், 600, 600, 600, 600, 600, 650, 60, 660, 660, 660, 660, 660, 660, 70, 670, 80, 80, 90, 700.
600, 600, 600, 600, 600, 600, 500, 500, 500, 400 கேள்வி, 400 ரூபாய் கேள்வி, 400 ரூபாய் கேள்வி, 400 ரூபாய் கேள்வி, 400, 400, 410, 410, 450, 450, 450, 1000 ரூபாய், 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 1000 ரூபாய். மஞ்சப்பாறை, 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 துண்டு மீன் கேட்டாலும் வாங்க, துண்டு மீன். 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய் என்ன? 1000 ரூபாய், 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 1000 ரூபாய். உங்க விலையை கேளுங்க. 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். வேற விலை யாரும்? 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். யாருக்கு மீன் வேண்டாமா? 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 900 900 ரூபாய், 900 ரூபாய், 900 ரூபாய், 900, 700 கிடைக்காது. 900, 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 900 என்ன? 900, 900, 900, 900, 900 கேள்வி.
800, 800, 800, 800, 800, 800. எல்லாம் படம் பார்க்க வந்து பாத்தீங்க. 800, 700, 750, 800,
1200. சரிதான், சரிதான், சரிதான். நீங்க சொல்லி சரிதான். இது வந்து ஓப்பன் மார்க்கெட்
1950, 2050.
1000 ரூபாய் கேள்வி, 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 1000 ரூபாய் கேள்வி. 800 கேள்வி.
650, 60, 70, 670, 670, 70, 670.
1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். யாரு? நீங்களா கையில 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். எப்படி? 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, அஞ்சு கார், அஞ்சு கார், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 800, 800, 800, 800, 800, 800, 700, 700, 700, 700, 750, 750, 750, 800, 800, 800, 800, 800, 800, 800, 850 ரெண்டு பேர், 850 ரெண்டு பேர், 900, 900, 900 மேல உண்டா? 900 ரூபாய், 900 ரூபாய், 10, 20, 30, 50, 60, 70.
800 ரூபாய், 800 ரூபாய், 1000 வேறமா? என்ன ரூபா மீன் வேணுமா? 800 ரூபாய் கேளு, 800 ரூபாய், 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 800 ரூபாய்.
மூணு மஞ்சப்பாறை சின்னது.
இது யாரு உள்ளது? சஷ்டி உள்ளதா? 800 ரூபாய் கேளு, 800 ரூபாய். 10, 810, 810 கேளு, 810 கேள்வி, 810, 810 கேளு, 810. யாரம்மா கேட்டது? 800 ரூபாய் கேளு, 800 ரூபாய், 800 ரூபாய், 800 ரூபாய், 800 ரூபாய்.
1100க்கு மேல, 1100, 1100, 1100 மேல.
50, 1050, 50, 50, 100, 100, 100, 150, 1150, 200, 1200, 250, 1250, 1250, 1250. என்ன மஸ்கரின்? ஆமா, வேணுமா? 1250, 1250, 1250 எடுங்க.
புரியுதா? 300 ரூபாய் கேளு, 300 ரூபாய், 300 ரூபாய்.
1000 ரூபாய், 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 1000 ரூபாய். வெளமீன், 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 வெளமீன். 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். Original, original, original. 800, 800, 800, 800, 800, 50, 850, 900, 900, 900, 900, 950. வேற கேள்வி, லாஸ்ட் வேற கேள்வி. 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 50, 1050, 1050, 1050. Original, original. 100, 1100, 150, 1150, 200, 200, 200, 200, 200, 200, 200 வேற கேள்வி. 210, 1210 மேல, 1210.
400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய்.
850, 70, 70,
300 ரூபாய் கேள்வி கதிரேசா. 300 ரூபாய் கேள்வி, 300 ரூபாய், 300 ரூபாய். எல்லாம் 300 ரூபாய் கேள்வி, 300 ரூபாய்.
700 ரூபாய். 600, 600 கேள்வி, 600 கேள்வி, 600 ரூபாய் கேள்வி, 700 கேள்வி, 700 ரூபாய் கேள்வி, 10, 710, 10, 10, 50, 750, 750, 60, 760, 60, 760, 70, 800, 800, 800, 10, 810, 810, 810, 20, 820, 20, 820, 50, 850, 850, 850, 850, 1550.
1200, 1200, 1200, 1200, 1200, 1200. 900 தானே?
900 ரூபாய், 900 ரூபாய், 900 மேல உண்டா? 900 ரூபாய், 900 ரூபாய், 900 ரூபாய் மேல.
1300. பொன்னாறு மீன், பொன்னாறு மீன், 1100 கேளு. எவ்வளோப்பா?
1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்.
நீ எப்படி தருவ? அவன் அக்கௌண்ட் அவன்கிட்ட கேட்டுக்கோ.
800, 800, 800.
1100 கேள்வி. 150, 200, 1200, 250, 300, 1300, 1300, 1300, 350, 400, 1400, 1400, 450, 500, 1500. ஆன்சர்.
1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800. 810, 810, 810, 810, 810, 810, 810 கேள்வி.
ஏய், வேணாம் கேட்டா வேணாம்.
810, 810 மேல உண்டா? 810, 800, 800, 800, 800, 800, 800. என்னப்பா? 800, 800, 700, 700, 700, 700, 700, 700, 700, 10, 710, 710, 720, 30, 730, 50, 60, 760, 760, 760 மேல 70, 80, 800 ரூபாய், 800, 10, 810, 20, 30, 40, 50, 860, 860 மேல 860, 70, 870, 870. அஜி அஜி அஜி. 410, 410, 20, 30, 430, 40, 50, 450, 450, 450. அஜி. 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. 800, 800, 800, 800, 800, 800, 800, 50, 850, 850, 850, 850, 850, 850, 900, 900, 900 மேல கேள்விப்பா. 900 மேல கேள்வி. 950, 950, 950, 950, 950, 950, 60, 60 ரெண்டு பேர் கேள்வி. 70, 1000 ரூபாய், 1000.
1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்.
900, 80, 1000, 1000 ரெண்டு.
950, 60, 70.